மக்காச்சோளம், சிவப்பு சோளம், சோளம், இருங்கு சோளம், தட்டாம்பயிறு, சுண்டல், மொச்சப்பயிறு, பச்சை பட்டாணி, பச்சை பாசிப்பயிறு, பொரிகடலை, உளுந்தம்பருப்பு, பார்லி அரிசி, கொள்ளு, கருப்பு கொள்ளு, கம்பு, நாட்டுக்கம்பு, பனிவரகு, கடலைப்பருப்பு. இந்த இருபத்தி ஒன்பது வகையான மில்லட்ஸ் அண்ட் சீட்ஸை யூஸ் பண்ணி தான் நம்ம Lakshmi Krishna natural weight loss powder நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். இது வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில சேர்த்துக்கிற உணவுப் பொருட்களை வச்சு தான் நம்ம வெயிட் லாஸ் பவுடர் ரெடி பண்ண போறாங்க. அது என்னென்னன்றதை இப்போ பார்த்தோம்ல, அதுதான். வந்து மூங்கில் அரிசி. மூங்கில் அரிசி வந்து நம்ம பாடியை வந்து ஸ்ட்ரென்த் அண்ட் ஸ்ட்ராங் பண்ணி கொடுக்கும், எலும்பை வந்து நல்லா வலுப்படுத்தி கொடுக்கும். இது வந்து ஆளி விதை. ஆளி விதை வந்து ஃபைபர் கண்டென்ட் இதில் ஹெவியாக இருக்கு. நம்ம இதெல்லாம் சாப்பிடும்போது பசி எடுக்கும்ல, தானியங்கள் நம்ம ஏற்கனவே சாப்பிட்டாவே பசி எடுக்கும். இது வந்து பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இது வந்து பூசணி விதை. பூசணி விதை வந்து நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இது வந்து வெள்ளரி விதை. வெள்ளரி விதை வந்து என்ன பண்ணும்னா பாடியில உள்ள நீர் சத்தை குறைக்காம பார்த்துக்கும், பாடியை வந்து ஹீட் ஆகாம கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இந்த Lakshmi Krishna naturals weight loss powder சாப்பிட்றதுனால எந்த ஒரு பக்க விளைவு எதுவுமே கிடையாது, எந்த ஒரு சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது. இது வந்து எல்லாருமே எடுத்துக்கலாம். பதினஞ்சு வயசுக்கு மேல உள்ள எல்லாருமே இதை எடுத்துக்கலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இதை எடுத்துக்கலாம். டெலிவரிக்கு அப்புறம் நம்மளுக்கு வெயிட் லாஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்ற ஃபீல் பண்றவங்களும் தாராளமா இதை எடுத்துக்கலாம்.
ஆ வீடு பண்ணா ஆ கட்.
மைக் உன்கிட்டயா இருக்கு?
இல்லை.
நீங்களும் வெயிட் லாஸ் பண்ணணும், இந்த பவுடர் குடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா மேல இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. அப்படியே வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க.